வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி நம்மளுடைய ஆடி மாதம் முதல் வெள்ளி பூஜை தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்பவே உகந்த மாதம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்குவதற்கும் சிறந்த மாதம் இந்த ஆடி மாதம் தான். அதனால தான் நான் நிலவாசல் பூஜையை வந்து ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நிலவாசலில் நம்மளுடைய குலதெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறனால நிலவாசல்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஆடி வெள்ளி வந்து நிலவாசல் பூஜை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்மளோட குலதெய்வ ஃபோட்டோ இருந்தாலும் இல்லாட்டினாலும், குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நம்ம குலதெய்வத்தை நினச்சி இந்த மாதிரி கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலசம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய நிலவாசலை வந்து நான் முத நாளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நிலவாசலும் சேர்த்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பன்னீர் தொட்டு ரெண்டு நிலவாசலையும் வந்து நான் வந்து தொடச்சி விட்டுட்டேன். அழகாக வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து மஞ்சள் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால மஞ்சள் தடவாமல் மஞ்சளை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம புட்டு மாதிரி வச்சுட்டு அது மேலே வந்து குங்குமம் வந்து வச்சு விட்டுட்டேன். ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட நிலப்ப நிலப்படியில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டுக்கிறேன். நான் வந்து பெயிண்ட்லேயே கோலம் போட்டிருக்கேன். ஆனால் மேல் படியில் வந்து நான் ரெண்டு பக்கமும் கேப் விட்ருக்கேன். நம்ம இந்த மாதிரி விசேஷ தினங்களில் பச்சரிசி மாவால் கோலம் போடலாம் அப்படிங்கிறனால கேப் விட்ருக்கேன். நம்ம பச்சரிசி மாவில் கோலம் போட்டாலே அது ஒரு அழகு தாங்க. வீடே வந்து ஒரு தனி அழகு கொடுக்கும். என்ன தான் நம்ம பெயிண்டில் கோலம் போட்டாலும் மாக்கோலத்துக்குள்ள உள்ள ஒரு அழகு வந்து அது வந்து தனி தான். நான் அழகாக வந்து மாவில் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சதுமே அழகாக மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ அழகாக வந்து நம்ம நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் வச்சுக்குவோம். ஆடி மாதம் நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து இந்த மாதம் ஃபுல்லுமே நிலவாசலில் எலுமிச்சம்பழம் இருக்கும். அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பக்கமும் எடுத்து வச்சுருவேன். அதே மாதிரி இதை சுற்றி எப்போதும் பூக்களெல்லாம் டெக்கரேட் பண்ணுவேன். எனக்கு வந்து நம்ம வேப்பிலையால் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறனால எலுமிச்சம்பழத்தை சுற்றி வேப்பிலை வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்துச்சு. இப்போ நிலவாசலுக்கு வந்து பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயார் பாதம் வரைஞ்சிருக்கேன். அங்கே ஒரு பூ வச்சுட்டு கோமாதா உருளியில் வந்து கோமாதா வச்சுருக்கேன், அவங்களுக்கு ஒரு பூ வச்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளுடைய குலதெய்வ கலசத்தை வந்து ரெடி ப ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே நிலவாசலெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் உள்ளே போயிட்டேன். போய் கலசத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கலச தெய்வ குலதெய்வத்தை நினச்சி கலசம் வச்சு நான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். இது ஆடி மாதம் முதல் வெள்ளிங்கிறனால நான் கலசத்தை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நீர் நிரப்பி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். எப்போதுமே கலசத்தில் வெறும் நீர் மட்டும் வைக்காமல் அதில் வாசனை திரவங்கள் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வாசனை திரவியங்களுக்கு தெரு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம இந்த ஏலக்காய் ரெண்டு தட்டி சேர்த்துட்டு அதில் பச்சை கற்பூரம் சவ்வாது சேர்த்துக்கிறேன்.
இந்த வாசனை திரவியங்கள் சேரும்போது கலசம் வந்து ரொம்ப தெய்வ சக்தியாக இருக்கும். நம்ம இந்த குலதெய்வத்தை நினச்சி நம்ம கலசத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அது மேலே வந்து அழகாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம மண் அகல் விளக்கு தான் வச்சு ஏற்ற போகிறோம். அதனால் மண் அகல் விளக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். விளக்கை வந்து நான் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு வந்து நல்லா வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கலாம். இது வந்து விளக்குக்கு கீழே வைக்கக்கூடிய தட்டு. ஏன்னா மண் அகல் விளக்குங்கிறதுனால எண்ணெயெல்லாம் உறிஞ்சி வந்து கீழே இறங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தட்டு வச்சு நீங்கள் அது மேலே விளக்கு வச்சாதான் எண்ணெய் வந்து கீழே சிந்தாமல் இதிலே தேங்கி நின்றுக்கும். நீங்கள் வந்து மண் அகல் வச்சு அகல் விளக்கு வச்சு ஏற்றுறீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த விளக்கில் உள்ள எண்ணெய் ஃபுல்லும் அப்படியே கீழே இறங்கி நிற்கும். அதனால் தட்டு வச்சு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் விளக்குக்குமே நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். குங்குமம் வச்சுட்டு அழகாக அதில் பஞ்சுத்திரி வச்சு எண்ணெய் ஊற்றி விளக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுறதுனால பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். கலசத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு நேராக கிச்சனில் போய் நம்ம வந்து சக்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணலாம். ஆல்ரெடி நான் வந்து ஒரு பச்சரிசி வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம போய் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிடலாம். அரிசி வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கிளறிட்டு வெல்லம் பாகு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்ல வெல்லம் அப்படிங்கிறனால நான் வந்து வடிகட்டலை அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். கூடவே வாசனைக்கு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நெய்யில் முந்திரி வறுத்து அப்படியே பொங்கலில் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிலவாசலில் போய் நம்ம பூஜையை முடிச்சுட்டு வந்துடலாம். எப்போதுமே நான் வந்து அர்ச்சனைக்காக பச்சரிசியில் மஞ்சள் சேர்த்து இந்த மாதிரி அரிசி வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன் அர்ச்சனை. இப்போ ரெண்டு நிலவாசலுக்கும் நம்ம குலதெய்வத்தை நினச்சி அர்ச்சனை போட்டுக்கலாம். அதே மாதிரி பூவாலையும் வந்து அர்ச்சனை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தீப தூபம்லாம் வந்து காமிச்சுக்கலாம். ஆடி மாதம் வந்தாலே ரொம்ப வந்து சிறப்பு வந்து அம்பாளுக்கு. நம்ம வீடும் வந்து ரொம்ப வந்து ஒரு கோவில் மாதிரி இருக்கும். நல்லா சுத்தபத்தமாக மங்களகரமாக நல்லா பாசிட்டிவ் வைப் நிறைஞ்சிருக்கும் நம்ம வீடு. ஆடி மாதம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய பையன் ரெண்டாவது பையனும் நானும் பிறந்த மாதம் வந்து ஆடி மாதம். நான் வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை பிறந்தேன். அதனால எனக்கு ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ வந்து நான் வந்து சாம்பிராணி வந்து நிலவாசலுக்கு காமிச்சிட்டு நம்ம விநாயகருக்கு அப்படியே நம்ம விளக்கு மடத்துக்கும் காமிச்சாச்சு. அப்போ வந்து தீபம் வந்து ஆரத்தி வந்து எடுத்துக்கலாம். அழகாக வந்து நம்ம நிலவாசலில் வந்து ரெண்டு பக்கமும் ஆரத்தி காமிச்சிட்டு மேலே வந்து நிலவாசலில் வந்து நம்ம குல குலதெய்வத்தை நினச்சி நம்ம மனதார வந்து வழி நினச்சி நம்ம வந்து ஆரத்தி வந்து காமிச்சுக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் தொங்கு விளக்கு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து அழகாக கேண்டில் வச்சு ஏற்றிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து விளக்கு எரியிறது ஏதோ ஒரு கோயிலில் வந்து விளக்கு எரியிற மாதிரி ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்தது. மனதுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. ஆடி மாதம் முதல் வெள்ளியை ரொம்ப சிறப்பாக வந்து வரவேற்கிற மாதிரி நம்ம நிலவாச பூஜையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிலவா நிலவாசல் பூஜை வந்து நல்லபடியாக வந்து சூப்பராக வந்து பண்ணியாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். நம்முடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய நிலவாசலை நல்லா அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள்லாம் போட்டு தீப தூபமெல்லாம் காமிச்சு வழிபாடு பண்ணும்போது நம்ம குலதெய்வம் வந்து நம்ம நிலவாசலில் நிலைத்து நின்று நம்மளுக்கு ஒரு கால காவல் தெய்வமாக இருப்பாங்க. நம்ம குலத்தை காப்பது நம்ம குலதெய்வம் தாங்க. அவரை அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணிட்டு மற்ற பூஜையெல்லாம் வந்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. எந்த வித பூஜை பண்ணுறதா இருந்தாலும் நம்ம விநாயகரை நினச்சி வழிபாடு பண்ணுறோம்ல, அது மாதிரி நம்ம குல தெய்வத்தையும் நினச்சி நம்ம பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற பூஜையெல்லாம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு வாரம் நம்ம குலதெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணியாச்சு. அடுத்தடுத்த வாரங்களில் அம்பாளுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ண போகிறோம். அம்பாளுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து கூழு தான். இந்த ஆடி மாதம் ஃபுல்லும் கூழுக்கு பஞ்சமே இருக்காது. அம்மா வந்து ரொம்ப குளிர்ந்து போயிருப்பாங்க கூழாக சாப்பிட்டு. அதனால் நம்மளும் வந்து நல்லா அம்பாளுக்கு வந்து குளிர்ந்த மாதிரி நம்மளும் வந்து குளிர்ச்சியாக கூழ்லாம் சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்க போகிறோம். இப்போ நான் வந்து வெளியில் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சக்கரை பொங்கல் எடுத்து வச்சு என்னுடைய குலதெய்வ கலசத்தில் நான் வந்து தீபம் ஏற்றிட்டு இங்கே தீப தூபமெல்லாம் காமிச்சு ஆர்த்தி எடுத்துக்கிறேன். இங்கே வந்து சிறப்பாக வந்து பூஜையை முடிச்சுட்டு அப்படியே கிச்சனில் போய் நம்ம அன்னபூர்ணி தாயாருக்கும் நல்லா சூப்பராக வந்து பூஜை பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.